வயதாவதால வரும் மூட்டு வலியை குணமாக்கும் சில எளிய வீட்டு வைத்தியங்கள். மூட்டு வலி பெரும்பாலும் வயதானவர்களை பாடாப்படுத்தக்கூடிய ஒரு நோய் தாங்க மூட்டு வலி. அவங்க நடக்கும் பொழுது மூட்டுக்கு மேலையும் எலும்பு பகுதிகள்லையும் வலி ஏற்படுது. இந்த மூட்டு வலியை வீட்டில் இருக்கிற சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம சரி பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஆப்பிள் சிடார் வினிகரை கொஞ்சம் தண்ணி கூட கலந்து அப்பப்போ குடிச்சிட்டு வந்தாக்க இது மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த வலி நிவாரணியா உதவி செய்யுது. இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டுக்கள்ல ஏற்படுற வீக்கத்தையும் இது குறைக்குது. இஞ்சி எலுமிச்சை கலந்த சாற்றை கொதிக்க வச்சு கொஞ்சம் தேன் கலந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி நாளடைவில் குணமாகும். மஞ்சள் தூள் கூட தேன் சேர்த்து கொதிக்க வச்சு கிடைக்கிற தண்ணியை தினமும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாலும் மூட்டு வலி குறையும். கடுகு எண்ணெயில பூண்டு சேர்த்து காய்ச்சி அதை ஆற வச்சு மூட்டுல வலி ஏற்படுற இடத்துல தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி குறையும். தண்ணியில உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அது இளச்சூடா இருக்கும் பொழுது அந்த தண்ணியை வலி ஏற்பட்ட இடத்துல ஊத்திட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி குணமாகும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.